ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே நிறைய பேருக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடங்கள் ஏற்படுறது, எந்த காரியம் எடுத்தாலும் தாமதம் ஏற்படுறது, எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, தனக்குத்தானே மன சோர்வை ஏற்படுத்திக்கிறது அல்லது தனக்குத்தானே மன சங்கடங்களை அல்லது சஞ்சலங்களை ஏற்படுத்திக்கிறது. இந்த மாதிரியான சூழல் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. பணம் சம்பாதிக்க வேண்டிய படபடப்பு அதிகமாக இருக்கிறதுனால சாதாரண வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு சந்தோஷம் நிறைய பேருக்கு காணாமல் போகுது அப்படிங்கிறது இயல்பான விஷயம். அந்த மாதிரி தேவையில்லாத மனச்சோர்வு இருக்கும் இல்லையா, தேவையில்லாத மன சங்கடம் இருக்கும் இல்லையா, அதாவது கட்டிய கணவன் மனைவிக்குள்ள கூட கருத்து வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாமல் இருந்துட்டு இருக்குது. தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர பாசத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத ஒரு சச்சரவு, தேவையில்லாத சண்டை ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி உறவு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான பேர் இருந்தால் கூட நிறைய உறவுகள் உண்மையாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும், நிறைய உறவுகள் உங்களுக்கு நன்மையாக அமையறதில்லை அப்படிங்கிறதும் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில உறவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய சூழல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரியான இந்த கலிகாலத்தில் வந்து ஓரளவு நிலையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதற்கு உங்களுக்கு வந்து பண வருமானம் அப்படிங்கிறத விட மன வெகுமானம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கணும், மனோதிடம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கணும். அந்த மாதிரி மனோதிடம் அப்படிங்கிறது இந்த உறவு வகையில் ஆறுதல் சொல்ல வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து எந்த வகையில் பார்த்தாலும் உங்களை வந்து ஆறுதல் அப்படிங்கிற பேரில் அவமானப்படுத்தக்கூடிய சூழல் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். பொதுவாக ஒருவருக்கு கல்யாணமே ஆகாமல் இருந்துன்னு வைங்களே, இத்தனை வயசு ஆகி இன்னும் கல்யாணம் ஆகலையா, பையனுக்கு 25 வயசு தான் ஆகிருக்கும், இருந்தாலும் இத்தனை வயசு ஆகி இன்னும் கல்யாணம் ஆகலையா, இந்த காலத்தில் வயசு பசங்களை வந்து கம்முன்னு வச்சிருக்க கூடாது, வயசு பிள்ளைகளை கூட நம்பிடலாம், பையனை தான் பாதுகாப்பாக வச்சிருக்கணும். இந்த பையன் கூட படித்தவங்களுக்கெல்லாம் கல்யாணமாகி குழந்தை குட்டின்னு வந்து குடும்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, இந்த பையனுக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு வந்து தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒன்று.
அப்படி ஒரு வகையில் வந்து கல்யாணம் ஆச்சுன்னு வைங்களே, கல்யாணம் ஆகும் பொழுது என்ன பொண்ணு வீடு நல்ல வீடு தான், வசதியான வீடு தான், என்ன வெளியூராக போச்சு, பொண்ணு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது, நாளைக்கு சொத்து பத்து வரும் பொழுது பூரா பசங்களுக்கு தான், அதாவது எல்லா சொத்துமே பசங்களுக்கு தான் அதிகமாக போகும், இந்த பிள்ளைக்கு வந்து ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. கல்யாணம் ஆகாத வரைக்கும் கல்யாணம் ஆகலின்னு வந்து தேவையில்லாத குழப்பத்தை கொடுத்தவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அதில் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஒரு வழியாக கல்யாணமாகி நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது கல்யாணமாகி ஒரு வருஷமாச்சு, இன்னும் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லை, ஒரு குழந்தை கூட இல்லாமல் இருந்துட்டு இருக்குது, இது வந்து நல்லதல்ல அப்படிங்கிற விஷயத்தை வந்து தேவையில்லாமல் நாசுக்காக உங்களை குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. ஒரு வழியாக வந்து குழந்தை பிறப்பதற்குண்டான அமைப்புகள் ஏற்பட்டு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, அந்த குழந்தையை பார்க்கறதுக்கு வர்றாங்க இல்லையா, அந்த பார்க்க வரும் பொழுது அதாவது என்ன குழந்தை பிறந்திருக்குது, பெண் குழந்தையா போச்சு, ஆண் குழந்தையா இருந்தால் நல்லா இருந்துகிட்டு இருக்கும், நம்ம பரம்பரையில் எல்லாருக்குமே ஆண் குழந்தை பிறந்தது, இதுக்கு மட்டும் பொண்ணாக பிறந்துருச்சு அப்படின்னு அந்த பிறந்த குழந்தைக்கு வந்து பிறக்கும் பொழுதே தேவையில்லாத தாறுமாறான குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்துடும். அப்படி ஆண் குழந்தையாக பிறந்தால் கூட அந்த ஆண் குழந்தையை பார்க்க வர்றவங்க பரவாயில்ல ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு சந்தோஷப்படுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு அங்கலாப்படுவாங்க. அந்த அங்கலாப்பை வந்து எந்த மாதிரி வெளிப்படுத்துவாங்க, உங்களுடைய மருத்துவமனையில் அதாவது குழந்தை பிறந்த இடத்துல வந்து பார்க்க வரும் பொழுது ஒரு 30 ரூபாய்க்கு பன்னு வாங்கிட்டு வந்துட்டு தேவையில்லாமல் என்ன ஆண் குழந்தை பிறந்துருச்சு, என்ன வெள்ளிக்கிழமை நாளில் பிறந்துருச்சு, அப்பனுக்கு ஆகாது அப்படின்னு ஏதாவது ஒரு ஜோசியத்தை சொல்லி உங்களை குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும், உறவாக இருந்தாலும், உண்மை இல்லாத நட்பாக இருந்தாலும், தேவையில்லாத நன்மை இல்லாத வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆக இந்த உலகத்தில் வந்து அதாவது எவ்வளவோ கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு காலம் தள்ளக்கூடிய உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்களை நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய உறவு நட்புகளை வந்து நீங்கள் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த உலகத்தில் மட்டுமில்லை, உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் அடிக்கடி நான் சொல்லக்கூடியது, தற்சமயம் கூட நான் இந்த நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாகும் பொழுது மலேசியாவில் இருந்துட்டு இருப்பேன். மலேசியா நாட்டுக்கு வந்து பிறந்த நாள் வரக்கூடிய அந்த நாளில் வந்து எனக்கு மிகப்பெரிய கௌரவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மலேசியாவில் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கூட என்னுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளில் நான் அடிக்கடி சொல்லக்கூடியது, அதாவது ஒரு விஷயம் நடந்தால் நல்லது, நடக்காவிட்டால் அதைவிட நல்லது அப்படிங்கிற ஒரு கொள்கையை யாராக இருந்தாலும் பின்பற்றினீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அவச்சொல்லுக்கு வந்து ஆட்படாமல் தப்பிக்க முடியும். ஒன்று. அதே மாதிரி என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் கடந்த காலங்களில் சிட்னி முருகர் கோயிலில் வந்து மிகப்பெரிய சொற்பொழிவுகள் கொடுக்கும் பொழுது பெரிய பெரிய மகான்கள் சொற்பொழிவு நடத்திய அந்த தெய்வ திருத்தலத்தில் வந்து நானும் சொற்பொழிவு பண்ணக்கூடிய ஒரு அருகதையை அந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் கந்த பெருமான் கொடுத்தாரு. அந்த கந்த பெருமானுடைய அருளால் வந்து நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம், எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாதுங்கிற ஒரு தத்துவத்தை நிறைய இடத்துல நான் சொற்பொழிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் குறை சொல்லக்கூடிய இந்த சமூகத்தை நினச்சி கவலைப்படாமல் எது நடந்தாலும் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டு யதார்த்தமான வாழ்க்கையை பதார்த்தமாக வாழக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் மனச்சோர்வு இல்லாமல் மனோ திடத்தோடு வாழக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்திக்கிங்க. பணம் வந்தாதான் நல்லது அப்படிங்கிறத விட இந்த உலகத்தில் பணம் இருந்தால் தான் ஓரளவு நல்லது. ஆனால் பணம் இல்லாவிட்டால் கூட மனச்சோர்வு அடையாத வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை எல்லோருமே மிகுதியாக ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு பணிவான வேண்டுகோளாக விடுக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.